எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலில் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை இந்த மே 2025 ராசி பலன் பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே சந்திரன் மிதுனத்தில் அல்லது லக்ன புள்ளி மிதுனத்தில், ஜாதகம் இல்லை என்றால் பொதுவாக முன்னோர் வைத்த பெயர்கள் கா, கி, கு, கே, கோ, ஹா அல்லது கா என்று துவங்கக்கூடிய அந்த ஒலியிலே அமைந்திருந்தாலும் கூட மிதுன ராசி என்பது உங்களுக்கு பொருந்தும். இந்த பதிவும் உங்களுக்கு பொது பலன்களிலே பொருந்தும். மாதம் முழுவதும் மே 2025 உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் அது மட்டுமல்ல 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் அற்புதமாக உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நிலை என்பது மாதம் முழுக்க மாளவியா யோகத்தினுடைய மகிமையை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையை தருகிறது. சந்தோஷம் என்பது பல பிரச்சனைகள், ஏற்றத்தாழ்வுகள் எப்படி உங்களுடைய தசாபுக்திகளின் அடிப்படையிலே அமைந்தாலும் அதற்கிடையிலே சந்தோஷத்தை தரக்கூடிய இந்த சுக்கிரனுடைய அந்த நிகழ்வு என்பது இருக்கும். ஒரு லக்ஸரி, ஒரு ஆடம்பர வாழ்க்கை அல்லது மனதிலே சந்தோஷமே ஆடம்பரமாக அமைவதற்கான வாய்ப்பை 10ஆம் இடத்திலே உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சுக்கிரனினுடைய கோச்சார பலன் என்பது தரும். ஆகையினாலே உங்களுடைய தொழிலிலே இனிமை, பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகள், அந்த வயதிலே இருப்பவர்களுக்கு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நிலை வயதிலே இருப்பவர்களுக்கு அதற்கான வழிகள், சுகம், இனிமை என்று பல அற்புதங்களை தரக்கூடிய நிலையிலே இந்த மே 2025 இருக்கிறது. கிரகங்களினுடைய நிலையை பார்க்கும்போது மே 2025 மே மாதம் 14ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு 12ஆம் நிலையில இருக்கக்கூடிய குருவினுடைய அந்த பெயர்ச்சி என்பது இருக்கிறது. 12ஆம் இட குரு ராசிக்கு வருவது என்பது அந்த விரய குருவாக இருப்பதை விட ஜென்மகுரு ஓரளவிற்கு சிறப்புகளையே தரும். ஆகையினால் சிறப்புத்தான். மே 15 உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சூரியன் 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திற்கு மாறக்கூடிய அந்த நிலை, சூரியனும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் நிலைக்கு வரக்கூடியது மே மாதம் 15 பின்பு நிகழும். ஆகையினாலே மாதத்தினுடைய முதல் பாதியில சூரியன் மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு தருவார். அரசு வழியிலே ஆதாயங்கள், அனுகூலங்கள் எல்லாம் இருக்கும். இரண்டாம் பாதியில சற்று சூரியன், அதாவது அரசு விஷயம், தந்தை சார்ந்த விஷயம் அல்லது ஆதிக்க போக்கு இருந்தால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது.
உங்களுடைய ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்று 10ஆம் இடத்துல இருந்து துவங்கக்கூடிய மாதமாக இந்த மே 2025 அமைகிறது. ஆனால் நீச்சம் பெற்றிருந்தாலும் நீச்ச பங்கம் பெற்று தொழிலிலே புதிய யுக்தியின் மூலமாக சந்தோஷத்தை பெறக்கூடிய, தொழிலில் வியாபாரத்தில் இதுவரை இருந்து வந்த தடைகளிலே ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பிலே துவங்கி அதன் பின்பு 2 பெயர்ச்சிகள் இருக்கும். ஒன்று மேஷத்திற்கு பெயர்ச்சி உங்களுடைய ராசிநாதன், அதன் பின்பு ரிஷபத்திற்கு பெயர்ச்சி. மே 7 அன்று மேஷ ராசிக்கும் அதன் பின்பு ரிஷபராசிக்கும் பெயர்ச்சி என்பது இருக்கும். ஆகினால் அவ்வப்போது ஏற்படக்கூடிய இந்த கிரக நிலையில இந்த புத ஆதித்யம் என்பது அதிர்ஷ்டத்தை தரும். சில சுப விரயங்களின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிக்கான வழிகளை தரும். செவ்வாய் பகவான் கடகத்திலே நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலை. ஆகையினால 11ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலை. ஆகையினாலே கடன் போன்ற விஷயங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். இது மிக பெரிய சாதகங்களை செய்யும் என்று சொல்ல முடியாது. அதே சமயத்துல நிதி சார்ந்த பணம் சார்ந்த விஷயங்களிலே சாதகம் என்று நினைத்து நிலம், வீடு வாங்குவது, வீடு விற்பது அல்லது பத்திரங்களை கொடுத்து கடன் வாங்குவது போன்ற விஷயங்களில ஏதேனும் சிக்கல் இருந்தால் அதை சீரான முறையிலே தீர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஏமாற்றத்தை தரக்கூடிய நிலைகளை தந்துவிடும். நில பேரங்களிலே மிக கவனமாக இருக்க வேண்டிய மாதங்களுள் இது மிக முக்கியம். ஏனென்றால் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் நிலையிலேயே நீச்சமாகவே இருப்பார். ஆனால் அவ்வப்போது சந்திரனோடு இணையும் போது சந்திரமங்கல யோகம் கை கொடுக்கும். கவனமாக ஆனால் இருக்க வேண்டும். பேச்சில் ஏதோ ஒன்று கோபத்திலே பேசிவிட்டீர்கள் என்றால் அது சிக்கலை தரும். ஆகையினாலே இந்த செவ்வாயை பொறுத்தவரை மிக்சல் ரிசல்ட்ஸ், கடன், லாபம் போன்ற விஷயங்களில் உங்களுடைய கடமைகளை சரிவர செய்யுங்கள். வரக்கூடிய ரிசல்ட் என்பது நல்லதாய் வரும் என்று எதிர்பார்க்கும் போது நல்லதாய் வரும். குருவினுடைய பெயர்ச்சி என்று சொன்னேன். அந்த குருவினுடைய பெயர்ச்சி ஜென்ம குருவாக வருகிறார். ஆகையினால குருவினுடைய அந்த அருட்கடாட்சம் என்பது உங்களுக்கு நிச்சயம் அற்புதமாய் நிறைந்திருக்கும். இருந்தாலும் கூட சில நிலைகளிலே கவனம் தேவை. உங்களுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணிய வினைகள் இப்போது பயன் தரும். இந்த ஜென்மத்திலே நீங்கள் செய்திருந்த புண்ணியங்களினுடைய அந்த அமைப்பிலே உங்களுக்கு பலன் தர துவங்கக்கூடிய மாதங்களில் இது ஒன்று. ஆகினால் நல்லது கெட்டது என்று அறிந்து செய்வது, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இது நாள் வரை இருந்து வந்த சிக்கல், நீங்கள் செய்த விஷயங்களினால் ஏற்பட்டிருந்த அல்லது உங்களால் ஏற்பட்டிருந்த அந்த மன மாறுதல், மன வருத்தம் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய நிலை இருக்கும். ஆனாலும் கூட உடல் நலம், தந்தை சார்ந்த நிலைகளிலிருந்து ஏதேனும் சிக்கல் இருந்தால் அதை தீர்த்து கொள்ள பாருங்கள். உறவு முறை சிக்கலையும் கூட தீர்த்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். குருவினுடைய பெயர்ச்சி பார்க்கும்போது இந்த மாதத்திலே மே 2025 முதல் பாதியை விட இரண்டாம் பாதி சிறப்பாகவே அமையும். வரக்கூடிய ஒரு வருடத்திற்கு குரு உங்களுக்கு உங்களுடைய ராசி மற்றும் இரண்டாம் இடத்திலிருந்து மாறி மாறி பலன் தருவார். அதை துவங்கக்கூடிய அற்புத மாதமாக மே அமைகிறது. குரு என்ற நிலை ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கிறது. ஈடுபட்டிருக்கக்கூடிய விஷயங்களிலே பொதுவாக சாதகமான பலன்களை தர அதிக வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிரன் முதலிலேயே சொல்லிவிட்டேன். சனி பகவானோடு இணைந்த சுக்கிரன் தரக்கூடிய யோகம் அற்புதம். ஆனால் பேராசை என்பது நிச்சயம் கூடாது. மாதத்தினுடைய கிட்டத்தட்ட அந்த 20ஆம் தேதி வரை, 18ஆம் தேதி என்று சரிவர சொல்ல வேண்டும் என்றால் திருக்கணிதத்தின் அடிப்படையில மே 18 வரை ராகு கேது என்பது இந்த சனியோடு ஒரு தொடர்பை பெறுகிறது. ஆகையினால ஏதோ ஒரு ஆசை காட்டினார்கள் யார் என்றாலும் கூட அதிலே மாணவர்களாக இருந்தாலும், ஆண்கள் பெண்கள், ஆண் பெண் விஷயமாக இருந்தாலும், பணம் என்ற விஷயமாக இருந்தாலும், பொருள் என்ற விஷயமாக இருந்தாலும், எந்த விதமான ஆசைக்கும் அடிபணியாமல் இருப்பது வெற்றியை தரும். ஏனென்றால் ஒரு சந்நியாச நிலை போன்ற அந்த யோகத்தை நீங்கள் வைத்து யோக நிலையை கடைபிடிப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதுவே உங்களுடைய குடும்ப நிலை மற்றும் உங்களுடைய தொழில் நிலைகளிலே நன்மையை தரும். அகலக்கால் வைக்கக்கூடாது. 1000 கோடி கடன் வாங்கி தருகிறேன், ஒரு கோடி மண் தாய் இப்போது என்றால் கையில இருக்கக்கூடிய நகை, பணம், வீடு எல்லாவற்றையும் அடமானம் வைத்து சென்று சிக்குவது போன்ற நிலை ஏற்படும். அதிலிருந்து தவிர்த்து எப்படி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று யோசித்து செய்ய வேண்டும். இந்த நிலைக்கு சிக்கிக் கொள்ளக்கூடாது. ராகு கேதுவினுடைய பயிற்சிகள் குறிப்பாக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மே 2025 பொதுவிலே சொல்ல வேண்டும் என்றால் அரசு சார்ந்த விஷயங்களிலே மேலதிகாரிகள் அல்லது வீட்டிலே உள்ள பெரியவர்கள் யார் உங்களுக்கு முதலாளியாக இருக்கிறார்களோ, யாருடைய கட்டளைக்கு நீங்கள் அடிபணிய வேண்டும் என்று இருக்கிறதோ அவர்களிடம் சற்று பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு சாலையில் சென்று கொண்டிருப்போம், நம்மிடம் பல கோடி சொத்து இருக்கும், பல கோடி வருமான மாதத்திற்கு இருக்கும். ஆனால் சில ஆயிரம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு காவலர் தடுத்து நிறுத்தி ஒரு கேள்வியை கேட்பார். அவரை என்ன மதிப்பது என்று ஒரு நிர்தாட்சிணியமான ஒரு பதிலை தரும்போது ஒரு சிக்கல், ஒரு சட்ட சிக்கலோ வழக்கோ என்றால் அதற்கு அலையக்கூடிய சூழ்நிலை தந்துவிடும். ஆகையினால அரசாங்கம், அரசு சார்ந்த விஷயங்கள் சற்று கவனமாக இருங்கள். மற்றபடி இந்த மாதத்திலே உடல் நலத்தை பொறுத்தவரை எந்த குறையும் இருப்பதற்கான வாய்ப்பில்லை. ஆனால் மாதத்தினுடைய மத்திய வாக்கிலே பைல்ஸ் போன்ற பிரச்சனைகள், இந்த கழிவு கிட்னி கழிவு துவாரங்கள், இந்த கிட்னி போன்ற நிலைகள், அதாவது கிட்னி என்பது மிக முக்கியமான ஒரு உறுப்பு. அதிலே ஏதேனும் இஷ்டத்திற்கு கடையிலே சென்று மாத்திரை வாங்கி போட்டுக் கொள்வது, ஒரு தலைவலி என்றால் மருத்துவரை சரியான ஆலோசனை பெற்று மாத்திரை போட வேண்டும். 10 ரூபாய்க்கு மாத்திரை கிடைக்கிறது, ஏன் 100, 200, 1000 என்று மருத்துவருக்கு தர வேண்டும் என்று கோடி ரூபாய் கிடைத்தாலும் கிடைக்காத உள் இருக்கக்கூடிய கிட்னியினுடைய செயல்பாட்டில சிக்கலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இதிலே கவனமாக இருங்கள். பொதுவிலே உடல் நலம் என்பது நன்றாக இருக்கும், மனநலம் நன்றாக இருக்கும். தூக்கமின்மை என்ற அந்த குறை இப்போது குறையும், சரியான தூக்கம் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில பெரும்பாலான நேரத்தை உங்கள் குடும்பத்தோடு செலவழிக்கக்கூடிய மாதமாக இது அமைகிறது. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் இப்போது நன்மை செய்து கொள்ளக்கூடிய, அதாவது ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு என்று இருக்கும். நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்றிருந்த நிலை சற்று மாறும். இன்ப சுற்றுலாக்கள் சென்று வருவதற்கான, கோயில் தீர்த்த யாத்திரைகள் போன்ற விஷயத்திற்கான பயணங்கள், இஷ்டதெய்வ குலதெய்வ பயணங்கள் மூலமாக வெற்றி தருவதற்கான வாய்ப்புகள் பல இந்த மாதத்துல இருக்கும். இருந்தாலும் குடும்பத்திலே சில நேரங்களில மனக்கசப்பு, குறிப்பாக உடன் பிறந்தவர்களோடு ஏற்படக்கூடிய மனக்கசப்பு, அது ஒரு அளவிற்கு உங்களுடைய நிலையில சற்று சுமாரான பலன்களை தரும். அதாவது உடன் பிறந்தவர்களோடு முரண்படாமல் இருக்க பாருங்கள். வாழ்க்கையில இனிமை என்பது எப்போதுமே நிச்சயமாக இருக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்றிணையக்கூடிய அற்புதம் என்பது இருக்கும். அதனால் தான் சொன்னேன், இந்த சுக்கிரனின் காரணமாகவும் பிரிந்த உறவுகள் ஒன்றிணையக்கூடிய அந்த அமைப்பு அல்லது புதிய உறவு, புதிய திருமண பந்தம், குழந்தை வரம் போன்ற விஷயங்கள் புதிய வரவின் மூலமாக ஒரு நன்மை, ஒரு சந்தோஷம் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த மாதத்தில் தொழிலதிபர்களுக்கு நல்ல அருமையான அனுகூல பலன்களை கிரகநிலைகள் தருகிறது. புதிய ஒப்பந்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அவற்றை உங்களுடைய அனுபவ அனுபூதிகளின் மூலமாக, அறிவு மூலமாக, ஆலோசனை மூலமாக ஏற்றுக்கொள்வது சிறப்பை தரும். ஒரு அரசு வேலையில் இருக்கிறீர்கள் என்றால், முதலிலேயே சொன்னேன், அரசு வேலையிலே அதிகாரிகளோடு முரண்படாமல் இருக்க வேண்டும். மேலதிகாரிகளோடு, உடன் வேலை செய்பவர்களோடு சிக்கல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. இதுதான் உங்களுக்கு கவனம். ஏனென்றால் அப்படி இருந்தால் ஏதோ ஒரு ஏமாற்றம் உங்களுக்கு வந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. எதிர்காலத்திலே உங்களுடைய சேமிப்பை குறைக்கக்கூடிய ஒரு செயலாக கூட இது அமைந்தது. வேலை செய்யக்கூடிய இடத்துல யாரோடும் அன்பாக பழகக்கூடிய, அந்த அன்பு நட்பாக மாறக்கூடிய, அந்த நட்பு காதலாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. திருமணம் வயதிலே இருப்பவர்கள் நிச்சயமாக இந்த வாய்ப்பு என்பது கிடைக்க அற்புதமான அமைப்பை இது தருகிறது. மாணவர்களுக்கு, மிதுன ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக கல்வியிலே முன்பை விட ஒரு நல்ல சாதகமான பலன் இருக்கும். குறிப்பாக கலை, இலக்கியம், ஃபேஷன் டிசைனிங், கணினித்துறை, நுட்பமான விஷயங்கள், மேனேஜ்மெண்ட் போன்ற விஷயங்களிலே படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக இந்த மே மாதம் அமையும். பல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு புதிய கல்வி முறைகளின் மூலமாக அல்லது கல்வி நிலையங்களின் மூலமாக எதிர்பாராத ஒரு இடத்திலே நல்ல ஒரு சீட் கிடைத்து அதில் படிக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு வருங்காலத்தை வளமாக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நீங்களும் ஆர்வத்தோடு பல விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான அமைப்பு. அரசு வேலை அல்லது முக்கியமான நல்ல நிறுவனங்களிலே வேலைக்காக போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது பயனுள்ள ஒரு அனுகூலமுள்ள ஒரு மாதமாக இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிச்சயம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கும். இருந்தாலும் நல்ல கைடன்ஸ் தேவை.
காதல் வாழ்க்கை என்று பார்த்தோம் என்றால் அந்த செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த நீச்ச நிலையின் காரணமாக ஏதேனும் ஒன்று தவறாக பேசி உறவுகளுக்குள் சிக்கல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. விட்டு கொடுத்து சென்றீர்கள் என்றால் காதல் கெட்டு போகாமல் இருக்கும். உங்கள் மீது நல்ல எண்ணம், நல்ல அபிப்பிராயம் வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய இணை உங்களுக்கு துணையாக வரக்கூடிய அமைப்பை பேசி கெடுத்துக் கொள்ளாதீர்கள், கோவப்பட்டு கெடுத்துக் கொள்ளாதீர்கள். உங்களோடு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதை பரஸ்பரம் பேசி தீர்த்து கொள்வது, விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக வாழ்க்கை நிலைகளை கெடுத்துக் கொள்ளாமல் இருக்கக்கூடிய அமைப்பு. திருமணம் ஆக வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு நேர்மறையான நிலைகள், பாசிட்டிவ் திங்கிங் என்பது வெற்றியை தரும். உங்களுடைய சொந்தத்திலிருந்து ஒரு திருமண வாய்ப்பு என்பது வருவதற்கான வாய்ப்பு மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல இருக்கிறது. திருமண வாழ்க்கையிலே பழைய பிரச்சனைகள் இருந்தால் அவற்றை நீக்கிக் கொள்ள அல்லது பிரிவிருந்தால் அதை தீர்த்து கொள்வதற்கு இது ஒரு உகந்த மாதம். இருந்தாலும் கூட இந்த ஏழாம் இடத்திலே சனி பகவானுடைய பார்வை ராகுவோடு இணைந்து இருக்கக்கூடிய காரணத்தினால் நீங்களாக சென்று ஏதேனும் காதல், கள்ளக்காதல், முறை தவறிய காதல், live together, bestie, boy bestie, girl bestie என்று வேர்ஸ்ட் சுச்சுவேஷன், தேவையற்ற நிலைகளில் சென்று சிக்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். அப்படி சிக்கிக் கொண்டீர்கள் என்றால் திருமண வாழ்க்கையில இது புதிய உறவு அல்ல, இது புதிய தொல்லையாக மாறிவிடும். ஆனால் மாதத்தினுடைய பல நிலைகளிலே பார்க்கும்போது குரு சாதகமான செல்வாக்குகளை தரக்கூடிய, பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய அந்த அமைப்பை தருகிறார். குருவினுடைய பார்வையும் ஏழாம் இடத்திலே மாதத்தினுடைய பிற்பகுதியிலே அமைந்ததன் காரணமாக பிரச்சனைகள் எழுந்தாலும் அறிவு, நுட்பம், பெற்றோர் வழிநடத்தல் காரணமாக நிச்சயம் பிரச்சனையிலிருந்து விலகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மனதளவிலே முக்கியமாக நல்ல தெம்பு, தைரியம், ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. உணவு, உறக்கம், வெளியிடங்களிலே உணவு உட்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் வெளி உணவு பிரச்சனையை தரும். தானாக மருந்து மாத்திரை வாங்கி போட்டுக் கொள்ளக்கூடாது, அவை சிக்கலை ஏற்படுத்தும். இந்த மாதத்திலே உங்களுடைய ராசிக்கு சந்திரன் 8ஆம் நிலையிலே, அஷ்டம நிலையிலே இருக்கக்கூடிய நாட்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். அது 18 மே 12:04 AM, அதாவது அதிகாலை முதல் 20 மே 7:35 AM, காலை 7:35 AM வரை ஆகினாலே 18, 19 மே முழுவதுமாகவே சந்திராஷ்டம தினங்கள், கூடுதல் கவனம் தேவை. மேலும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் மே மாதத்திலே 8, 9, 10, 18, 19, 26, 27 மற்றும் 28 நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் சற்று கூடுதல் கவனத்தோடு, என்றென்றும் கவனத்தோடு இருக்க வேண்டும். இருந்தாலும் சில நேரங்களிலே அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். ஆனால் இது போன்ற நாள், அதாவது சந்திராஷ்டம தினங்களிலே தெரிந்த விஷயத்தையே கூட ஏதோ ஒன்றை நினைத்து கொண்டு ஒன்று தவறாக செய்து நாம் சிக்கிக் கொள்வோம். ஆகினாலே சற்று கவனத்தோடு இருப்பது, நீண்ட நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது, இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது, அல்லது சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயமாக இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து பார்க்கலாம் என்று சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளாமல் இருப்பது போன்ற விஷயங்கள் நன்மையை தரும். உங்களுக்கு இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு சூரியனுக்கான அர்க்கியம் செய்வது, சிவ வழிபாடு என்பது மேலும் ஏற்றம், மனதிற்குள் இருக்கக்கூடிய ஏதேனும் நிலை நெகட்டிவ் திங்கிங் இருந்தால் அதிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களே, பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவிங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மேலும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் இருந்தாலும், லக்னம் எதுவாக இருந்து ராசி மிதுனமாக இருந்தாலும் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.